இந்த நாட்களில் பெரும்போகத்திற்கான நெல் அறுவடை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. நெல்லை அறுவடை செய்த விவசாயிகள்கிட்ட இருந்து ஆலை உரிமையாளர்கள் நெல்லை குறைந்த விலையில் தான் வாங்குறாங்க அப்படின்னு விவசாயிகள் தொடர்ந்தும் குற்றம் சுமத்திக்கிட்டு வராங்க. அதோடு கூட அவங்க சொல்லியிருந்தாங்க, அரசாங்கம் நெல்லுக்கான நிர்ணய விலையை மிக விரைவில் அறிவிக்கணும், இல்லாட்டி நாங்கள் வந்து நஷ்டப்பட வேண்டி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் அரசாங்கமும் நெல்லுக்கான நிர்ணய விலையை அறிவிப்பதில் கொஞ்சம் தாமதிச்சு தான் வந்தாங்க. கடந்த வாரத்தில் கூட அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்கள் சொல்லியிருந்தாங்க, வேண்டுமென்றே தான் அரசாங்கம் நெல்லுக்கான நிர்ணய விலையை தெரிவிக்காமல் தள்ளி போட்டு வருகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பலத்த எதிர்ப்புகளும் வெளியிடப்பட்டிருந்துச்சு. இந்த விடயங்களையெல்லாம் ஒன்று திரட்டி எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தின் மேலே பலத்த குற்றச்சாட்டுக்களையும் எதிர்ப்புகளையும் முன்வைத்துக்கிட்டு வந்தாங்க. இந்த நிலையில இன்றைய தினம் அரசாங்கம் வந்து நெல்லுக்கான நிர்ணய விலையை அறிவித்திருக்கிறது. அதன்படி நாட்டரிசி நெல் ஒரு கிலோவுக்கு 120 ரூபாவும், சம்பாவுக்கு 125 ரூபாவும், கீரி சம்பாவுக்கு 132 ரூபாவும் அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு காலையில தான் இந்த செய்தி வெளிவந்தது. இந்த செய்தி சமூக வலைத்தளங்கள்ல மிகவும் வேகமாக பரவிக்கிட்டு இருக்கு. இந்த செய்தி தொடர்பாக மக்கள் கருத்துக்களை அவதானிக்கும் போது அவங்க சொல்லியிருக்காங்க, மக்கள் பெரும்பாலானோர் இது ஒரு நல்ல விலை, அரசாங்கம் எடுத்த ஒரு நல்ல முடிவு, அரசாங்கத்தின் தீர்மானம் வரவேற்கத்தக்கது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆகவே எதிர்க்கட்சிகள் கடந்த வாரத்தில் அரசாங்கம் நெல்லுக்கான விலை குறைச்சி தான் தருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இன்றைய தினம் அரசாங்கம் மக்களுடைய எதிர்பார்ப்புகளை இந்த நெல்லுக்கான நிர்ணய விலையிலிருந்து பூர்த்தி செய்திருக்கிறது அப்படின்றத தான் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கு மக்கள் கருத்துக்களிலிருந்து.